Fan ma'am. நான் சுந்தரா டிராவல்ஸ் வந்து 100 வாட்டி பார்த்துருக்கேன்.
Thank you, thank you so much. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். என்னோட special thanks to Mister Vijay Antony sir. வணக்கம் சார். வணக்கம் பாண்டியராஜன் சார். வசந்த பாலன் சார் இருந்தார்.
இங்கே இருக்க
ஓ ஹாய், வணக்கம் sir. Ganesh Chandra, congrats, all the best wishes. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Ajay, all the best. Hi, all the best. என்னோட ஃபர்ஸ்ட் thanks always என்னோட விஜய் ஆண்டனி சாருக்கு தான் நான் சொல்ல விருப்பப்படுறேன். Because after so many days எனக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ விஜய் ஆண்டனி சாரோடைய பிளெஸ்ஸிங்ஸில் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஆஃப்டர் சுந்தரா ட்ராவல்ஸ் எனக்கு சரியான ஒரு பிரேக் இன்னும் கிடைக்கல. பட் எனக்கு விஜய் ஆண்டனி சாரோடைய ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுறதே எனக்கு ஒரு நெக்ஸ்ட் பிரேக் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஹோப் இந்த ஃப்யூச்சர் நீங்கள் நிறைய நான் மூவிஸ் பண்ணுறதை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் பாண்டியராஜன் சார் வந்துட்டு அவர் மறந்துருப்பார். என்னோட ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் வந்து பாண்டியராஜன் சார் தான் பண்ணார் அவரோட வீட்டில். ஞாபகம் இருக்கான்னு தெரியல சாருக்கு. அப்போதான் அந்த ஃபோட்டோ ஷூட்டே எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சார், நீங்கள் அந்த வெள்ளை வெள்ளை கொடையெல்லாம் வச்சு பண்ணீங்க சார் ஸ்கூல் டேஸில். அதை அப்படியே தான் முடிச்சுட்டு பாண்டியராஜன் சார் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் பண்ணார். அப்போ சார் வந்து சொன்னார், இல்லை இல்லை, நீ வந்துட்டு நெக்ஸ்ட் ரேவதி மாதிரி வருவ, நீ வந்து படங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு அப்போவே சொன்னார் சார். அந்த சொன்ன வேர்ட்ஸ் வந்து என்னோட லைஃப்பில் வந்து ஓரளவுக்காவது அது ப்ரூவ் ஆகிருக்கு. Thank you sir. இந்த படம் வந்து I think it's a love subject. So நானும் உங்களை மாதிரி தான் இங்கே வந்து தான் டைட்டில் பார்த்தேன். ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்ட்க்கு வந்துட்டு இந்த லவ் சப்ஜெக்ட் வந்து நல்லா விரும்பி பார்ப்பாங்க. And Ajay, I saw your Maargan movie. ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்துச்சு. எனக்கே ஹார்ட் டச்சாக இருந்துச்சு. நானே ஒரு நிமிஷம் உங்களை பார்த்து ஒரு பரிதாபப்பட்ட ஐயோ அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் ஆக்ட் பண்ணியிருந்தீங்க. சீரியஸாக நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்போ நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு நான் ஒரு ஐடியா இருந்துச்சு. ஐடியா எனக்கு இல்லை. But after I see your Maargan, you have a talent in you. You have to thankful to your mama <laughs> Vijay sir. Seriously, you have a blessings from your mama. So all the best wishes, and I'm proud that I'm working in your film under your banner. Thank you so much. Thank you.
Ma'am, as a ஹீரோயினா நம்ம ஹீரோயின் இருக்காங்க தனுஷா, அவங்களுக்கு நீங்கள் ஒரு டிப்ஸ் கொடுங்க.
This is your first film, Dhanusha. Okay, all the best.
நான் என்ன டிப்ஸ் சொல்கிறது? நானே வந்துட்டு நானும் உங்களை மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு எனக்கு ஆக்டிங்கு என்னன்னு தெரியாமல் தான் நான் என்ட்ரி ஆனேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் எதுவுமே உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பண்ணுங்க. நம்ம யாருமே பார்த்து காப்பி பண்ண தேவையில்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அது பண்ணாதான் அது ரியாலிட்டிக்காக இருக்கும். And be always like this. இப்போ எப்படி இருக்கிறீங்களோ எப்பவும் அப்படி இருங்க. That is your will be your success for you. Thank you so much.
Thank you ma'am, thank you.
Thank you.
கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அண்ட் காலையிலேயே ஏஞ்சி இந்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கங்கள். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய ரெண்டாவது மேடை மார்கனுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பும் அதுக்கான அங்கீகாரமும் அதுதான் நான் இப்போ ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு பேர் என்னை பார்த்து இவனை அடையாளப்படுத்துகிற மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமான Leo sir, thank you very much sir. Vijay Antony sir, நீங்கள் வாய்ப்பு கொடுத்ததுக்கு, ப்ரொடியூசர் ஃபாத்திமா மேம் அண்ட் அந்த படத்துக்கான முக்கியமான வேலை செஞ்ச எல்லாருக்கும் thank you. And இந்த படத்தை பூக்கி அப்படிங்கிற என்னுடைய ரெண்டாவது படம், கணேஷ் சார் என்னை நம்பி நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஷூட்டிங் ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட். அண்ட் அந்த 20 நாளிலுமே எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்து, சரி ஓகே, மொதல் படத்தில் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரியே நான் இருந்து நடிச்சு போயிடலாம், கொஞ்சம் சட்டிலாக இருக்கும், பெருசாக எமோட் பண்ணுன்ற மைக்குக்கே பொருள். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த படத்தை நிறைய கொஞ்சம் எமோட் பண்ணணும், எப்படி பண்ண போகிறேன், எது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கணேசன்லாம் செட்டில் இருக்கும்போது நடிப்பேன். பட் எனக்கு நடித்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. நான் கணேசன்ட்ட கேட்பேன், சார் இது ஓகேவா? ஏன்னா எனக்கே நம்பிக்கை இல்லை, இது வந்து கரெக்டாக வருதா வரலையா அப்படிங்கிற போது கணேசன் எல்லாத்தையும் பார்த்து ஓகே பக்கா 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 போகலாம் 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 அப்படின்னும் போது சரி என்னை வச்சு ஓட்டுறாங்க அப்படின்னு நினச்சேன் நான். பட் கடைசியில் நான் அந்த படம் லைவாக அது எடிட் ஆகி வரும்போது ரொம்ப அழகாக அற்புதமாக வந்துக்கிட்டு இருக்கு இந்த படம். அண்ட் இது விஜய் ஆண்டனி சார் இந்த மாதிரி ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக ஃப்ளெக்சிபிளாக ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, எந்த ஒரு ஹிக்கப்போ எந்த ஒரு பிரேக் டவுனும் இல்லாமல். அண்ட் பரதி சார், thank you. அந்த ரொம்ப அழகான வந்து நான் அந்த படத்துக்கு கதை படிக்கும் போதே இதோட ரைட்டிங்கோட எஃபர்ட் வந்து எனக்கு ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சு. எத்தனை லேயர்ஸ், எத்தனை விஷயம் சட்டிலாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை வந்து இப்போது தொடங்கி வச்ச அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படத்தில் வேலை செய்கிற direction team, camera team, Prabhu, Shweta, Jason, Vasuji, Ganesh sir, Jai sir, Udayji, Kannan sir, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஆர்ட் டைரக்டர் பிரகதீஷ் சார், எல்லாருக்கும் என்னுடைய thanks. And support sir பேரை மிஸ் பண்ணியிருந்தாலும் ப்ரொடக்ஷன் டீமில் நவீன் அண்ணா அண்ட் சாண்ட்ரா மேடம் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். And thank you very much. ரெண்டாவது மேடை, அடுத்த மேடையில் நம்ம மீண்டும் சந்திப்போம். So thank you.
Super, all the very best.
அடுத்து இயக்குனர் கணேஷ் சந்திரானா, வெல்கம்ண்ணா. ஹலோ, வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்களுக்கு இது வந்து ஃபஸ்ட்டு மூவி.
ஆமாம், ஃபர்ஸ்ட் மூவி.
சூப்பர். எப்படி இந்த படம் வாய்ப்பு கிடைச்சது உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து நான் எல்லாத்துக்குமே thank you சொல்கிறேன். Thank you Vijay Antony sir, thank you Ajay, thank you Ganesh sir. Actually எனக்கு அப்படியே மேஜிக் மாதிரி இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் நான் ஆக்சுவலி என்னோடய நேட்டிவ் கோயம்புத்தூர். நான் கோயம்புத்தூரில் வீட்டில் இருக்கும் போது தான் எனக்கு ஒரு கால் வந்தது. ஃபர்ஸ்ட் மெசேஜ் வந்தது, அதுக்கப்புறம் கால் வந்தது. திடீர்னு விஜய் ஆண்டனி சார் அப்படின்னு கால். எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. சரி, நான் கால் அட்டன் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு மூவி பண்ணுறோமா, ஸோ அதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடா அப்படின்னு கேட்டாங்க. என்ன சொல்லுவாங்க எல்லாரும், ஆப்வியஸாக இன்ட்ரெஸ்டட் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் ஷூட் வந்தேன். அப்போ கூட எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறோம். ஆக்சுவலி என்னோடய ட்ரீம் இது.
விஜய் ஆண்டனி சார் கால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உண்மையில நம்பினீங்களா இல்லையா?
இல்லை, நான் நம்பிட்டேன்.
ஓகே,
இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லேருந்து மெசேஜ் வந்து ஃபர்ஸ்ட். ஸோ அப்போ நம்பிட்டேன். அதுக்கப்புறம் அதான் உண்மையாகவே நம்பினாலுமே எப்படி இருக்கும்?
ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் அவரோட படம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் நம்ம தேட்டர் போய் பார்த்துருப்போம், நம்ம அவ்வளோ ரசிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ அவர் கால் பண்ணுறப்போ எனக்கு ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் நான் அவரை அப்போ நேரில் பார்க்கல. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போனேன். கணேஷ் சார் இருந்தார். ஸோ அவர் வந்து ரொம்ப கைண்டாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக சீன்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஜெயானா இருந்தாங்க, எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்புறம் நான் நடித்தேன், எல்லாமே ஓகே ஆச்சு. அப்புறம் சின்ன ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு ஒரு கால் வந்து செலக்ட் ஆகுற மாதிரி கால் வந்தது. அப்போ வந்து நான் ஆக்சுவலி என் ஃபேமிலிக்கு எது யாருக்குமே நான் சொல்லவே இல்லை. என் அம்மா, அப்பா, அப்புறம் என்னோட ரெண்டு ஒரு க்ளோஸ் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் தெரியும். அதுக்கப்புறம் சரி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டேன். இப்போ கூட எனக்கு வந்து இது உண்மையா பொய்யா எதுவுமே தெரில.
இது உண்மைதான்.
அதுதான் இப்போ
இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்காங்க காலையில் கிளம்பி வந்து.
இப்போ ஓகே.
ஆமாம்,
பட் இப்பயும் ஒரு மாதிரி மேஜிக் மாதிரி ட்ரீம் அப்படி ஒரு மாதிரி இருக்குது.
நீங்கள் வந்து ஒரு lucky person.
So thank you sir. So ரொம்ப thank you. So உங்களுக்கும் thank you. அஜயும் வந்து அவர் கூட நடிக்கும் போது ரொம்ப கைண்டாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தார். எனக்கு பயமாக இருக்கும் ஒவ்வொரு தடவை ஷூட் போகிறப்பவுமே எனக்கு பயமாக இருக்கும்.
ஏன்
தெரில, எனக்கு எப்பயுமே எல்லா ஷூட் போகிறப்பயும் ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும்ல.
எப்படி இப்போ சீன் பண்ண போகிறோம்?
எப்படி வந்துட்டு நம்ம அது எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அண்ட் எப்படி நடிப்போம், அது எல்லாமே இருக்கும். பட் இங்கே வந்துட்டு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. Thank you sir, thank you sir, thank you sir.
Super, all the very best. இன்னும் நிறைய நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும், எல்லாமே வெற்றி படமாக அமையணும்.
கண்டிப்பாக. Thank you, thank you.
Thank you.
அடுத்து வந்து பூக்கி படத்தின் கதையின் நாயகன் அஜய் ப்ரோ வாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் பொக்கே கொடுத்தீங்கல்ல, உங்களுக்காக பொக்கே கொடுக்கறதுக்காக டைரக்டர் கணேஷ் சந்திரானா.
கணேஷ் சார் உண்மையிலேயே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் அவர் கூட ஒர்க் பண்ணுறது. அந்த entire team, Shweta, Prabhu, Vasu, everybody, like best team to work with. And Ajay வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு. நம்ம எவ்வளோ காஸ்டியூம் கொடுத்தாலும், எவ்வளோ தடவை ட்ரை பண்ண சொன்னாலும், ஒரு தடவை கூட எதுவுமே சொல்லாமல் திருப்பி திருப்பி போட்டு காமிப்பார் நம்மகிட்ட. அந்த Anusha, she is very beautiful. All the best, all the best Ajay. உங்கள் படம் மார்கன் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம படம் செம்மையாக இருக்கும். Thank you so much. And Paruthi செம்ம script, very nice. Thank you so much for this opportunity.
Thank you, தேங்க்யூங்க மாஸ்டர். பேசுங்க மாஸ்டர். அடுத்த பட வாய்ப்பா இல்லை ஃபோன் வந்துச்சு?
இல்லை, ஃபோன்.
என்ன சொல்லணுமா?
ரொம்ப எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை பற்றி சொல்லுங்கள், டைரக்டரை பற்றி சொல்லுங்கள், ஹீரோ பற்றி சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட பேர் வந்து பூக்கி.
இப்போ தான் பார்க்குறீங்க?
ஆமாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும்னா, விஜய் ஆண்டனி அண்ணா கூட வந்து பிச்சைக்காரன் படத்தில் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேருந்து தொடர்ந்து ஒரு 6-7 படத்துக்கிட்ட கொரியோகிராஃபராக பண்ணியிருக்கேன் அவர் கூட இருந்து. ஸோ நான் மாஸ்டர் வந்து அண்ணனுக்கு தெரியாது. ஒரு செட்டில் ஒர்க்.
வணக்கம். இது ஆடியோ லான்ச் இல்லை, போகிற போக்க பார்த்தா அப்படி இருக்கு. இதான் படத்தோட பூஜை. இன்னைக்கு பூஜையில் இது வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சு பூஜையில் வந்து இவ்வளோ பேர் உட்காந்து பேசி நான் பார்த்தது இல்லை. அதுவே பெரிய விஷயம் கணேஷ். ஆக்சுவலி மிகப்பெரிய பிளஸிங். எல்லாம் வந்துட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலி ஆடியோ லான்ச் மாதிரி நடந்துட்டு இருக்கு. நான் வந்து <laughs> நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஆக்சுவலி. சார் ரொம்ப சந்தோஷம். கணேஷ் உங்களை அறிமுகப்படுத்துறது ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் சலீம் படம் பண்ணும் பொழுது உங்கள் ஃபுட்டேஜ் பார்த்து என்ன ஃபீல் பண்ணணும், அதே ஃப்ரெஷ்னஸ் டேரக்டராகவும் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த படம் வந்து I think பூஜை கூட எனக்கு தெரிஞ்சு ஷூட்டிங் முன்னாடி போட்டுருவாங்கல்ல, 20 டேஸ் கழிச்சு போட்டது ஃபஸ்ட் டைம். ஃபஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் சினிமா 20 நாள் ஷூட்டிங் எடுத்துட்டு ஏன் அப்படி பண்ணோம்?
நம்ம எப்பவுமே வித்தியாசமாக தானே பண்ணுவோம்.
நம்ம ப்ரொடியூசர் ஏதோ பிரச்சனை இருக்கு கணேஷ், ப்ரொடியூசர் பிரச்சனை ஏன் தெரியல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு நல்ல ஒரு ஆக்டரை வந்து கொடுத்த டேரக்டர் லியோக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you so much Leo.
கடைசியாக அஜய் நல்லா இருக்கிறா, நல்லா பண்ணியிருக்கேன். நான் படம் பார்த்துட்டேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சரம் பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பூக்கியோட விஷுவல்ஸ் பார்த்து 5வது நாள் கால் பண்ணேன். 5th டே அவங்களுக்கு கால் பண்ணி இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பாக லவ் டுடே மாதிரி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெரிய படமாக இந்த படம் வரும். இந்த படத்தை வந்து வர்ற பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி ஆச்சு, February 20 release பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஓகே தானே உங்களுக்கு? ஓகே, பருதி உங்களுக்கு ஓகே தானே? வர பிப்ரவரி 20 இந்த படம் வர முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அக்டோபர் மாதம் போல் ஷூட்டிங் முடிஞ்சிடும். டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கும். ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண Vasanthabalan sir, Kumar, Rathnakumar, thank you so much. உங்கள் எல்லாருக்குமே டீம் மெம்பர்ஸ் அண்ட் படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய தனுஷா அண்ட் கோ ஆக்டர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அண்ட் என்னோட co producer Ram sir, thank you so much sir. அவங்க சொன்ன மாதிரி படத்தோட லான்ச் டைமில் எனக்கு இது வரைக்கும் 10-15 படம் பண்ணியிருக்கேன் சார். லான்ச் டைமில் வந்து தெலுங்கில் பூஜை போட போகிறோன்ற மாதிரி யாருமே சொன்னதில்லை இது வரைக்கும். ஸோ அஜய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து தெலுங்குலேயும் பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் பேரலல் சப்போர்ட் ரொம்ப நன்றி. மீடியா நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ஒவ்வொரு படமும் பேக் டு பேக் நான் தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷம். இதை நான் ஃபஸ்ட்டு நான் இது வரைக்கும் நடித்து நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். தனியாக நடிக்காமல் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபஸ்ட் படம் வந்து அஜய் வச்சு ஆரம்பிச்சிருக்கேன். இது அஜயோடு நிறுத்திக்காமல் கண்டிப்பாக வருஷத்துக்கு வந்து ஒரு 2 படமாவது அஜயும் இல்லாமல் அதர் ஹீரோஸை வச்சு கூட நெக்ஸ்ட் இயர் வந்து படம் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக நிறைய நியூ டேரக்டர்ஸ், நிறைய டேலண்ட்ஸ், நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு நான் ஆர்வமோட காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நிறைய பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருப்பீங்க. Thank you so much. And எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் இல்லையா? பரிதி வந்து உங்கள் ரைட்டிங் வந்து எக்ஸ்ட்ரா ரீசெண்ட் டைமில் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரைட்டர் நீங்கள் ஆக்சுவலி. அண்ட் என்னோட அடுத்த படம் பிச்சைக்காரன் த்ரீயும் அவர் கூட சேர்ந்து எழுதிட்டு இருக்கிறாரு. Thank you so much for your association. Thank you so much. யாராவது மறந்துட்டேன்னா thank you Sakthi, thank you. அப்புறம் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் சொன்ன மாதிரி பாண்டியராஜன் சார் இருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய படத்தை கவனிச்சுக்கிட்டு கணேஷை நீங்கள் வாழ்த்தி பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks. நீங்கள் வந்ததே பெரிய பிளெஸிங் எனக்கு ஆக்சுவலி. ரொம்ப கண்டிப்பாக ஒரு நிறைய நட்சத்திர பட்டாளத்தோட பண்ணுறீங்களே, ஆல்மோஸ்ட் ஒரு 10-15 ஆக்டர்ஸ், சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் நிறைய பேர் நடிக்கிறாங்க. ரொம்ப கிராண்டாக வந்துட்டு இருக்கு. Thank you so much Pandiarajan sir, Radha, everyone, thank you so much. Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you.
எந்த மேடையிலும் தேங்காய் உடைச்சதில்லை.
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா, ஓரமாக போயிடுறேன்.
உண்மையாக உடைக்கிறோமா?
இங்கேயா?
இங்கேயா?
நீங்க தம்பி பயப்படாது பயப்படாது, சும்மா
வேணாம் வேணாம் வேணாம், நீ நவுந்து போயிட்டு வேணாம்.
ஆ?
இன்னும் 20 நாள் ஷூட் இருக்கானே, யார் மூஞ்சிலாம் அடிச்சு.
சரி சரி. என்ன என்ன எப்படி உடைக்கிறது? நீங்களே ஐடியா கொடுக்குறது. எப்படி உடைக்கலாம் தேங்காய்? இங்கே வா, உடையுமா? கையை கை கொஞ்சம் இப்படியா தேங்காய் உடைக்கிறோம். ஓகே, இப்படி உடைக்கலாம் இல்லை, தப்பு இல்லை.
கை கை
நம்ம தமிழக முறைப்படி தப்பு கிடையாது. சரி, ரெடியா? ஓகே, ஒரு 4 தடவை உடைச்சாதான் உடையும்.
முதல்வன் படம் பார்த்த மாதிரி இருக்குண்ணே.
ரெடி? ஓகேப்பா.
ஆ
1 2 1.
சக்சஸ்.
உள்ள என்ன வச்சிருக்கீங்கப்பா?
தேங்காய் உள்ள ஏதோ இருக்கேண்ணே.
இது உடைச்ச தேங்காய் தானப்பா? ஓகே, இது என்னதுப்பா? இது பூக்கி. இதான் பூக்கி. இதான் பூக்கி. பூக்கின்னு உங்க எல்லாருக்கும் டவுட் இருந்திருக்கும் பாருங்க, இதான் பூக்கி. ஓகே.